இந்த மூல சுத்திக்கு பயன்படுத்தக்கூடிய ஆசனம் பேர் பத்த கோணாசனம். இந்த பத்த கோணாசனத்தில் அமர்ந்து இந்த மூல சுத்தி செய்து வர வர மாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். உடனே மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். நீங்கள் காலை மாலை தினமும் ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே காலங்கள் போக போக இந்த உடல்லையும் மனதிலையும் ஒரு மாற்றம் வரும். நாம் சில பழக்கங்கள் வச்சுருப்போம், அதுலேருந்து வெளியில் வர முடியாத எத்தனையோ பழக்கங்கள் இருக்கும். நல்ல பழக்கங்கள் அதை விட்டுருங்க. சில பழக்கங்கள் நமக்கு தீமையை தரக்கூடிய, துன்பத்தை தரக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். ஆனால் அதுலேருந்து வெளியில் வர முடியாது. அந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த ஒரு யுக்தியை தான் இந்த ஆசனம் கொடுக்கும், இந்த மூல சுத்தி கொடுக்கும். எந்த பழக்கம் நமக்கு துன்பத்தை தருதோ அதுலேருந்து வெளியில் இலகுவாக எளிமையாக வெளியே வந்துடலாம். கஷ்டமே இருக்காது. நமக்கு அந்த சிந்தனையே இருக்காது. எண்ணத்தையும் மாற்றி அமைக்கும் இந்த மூல சுத்தி. நம்ம வாழ்க்கையில் நல்ல பழக்கங்களும் இருக்கும், சில கெட்ட பழக்கங்களும் இருக்கும். ஆனால் அந்த நல்ல பழக்கங்கள் நமக்கு நன்மையை தரும், உடலுக்கும் மனதுக்கும் ஆற்றலை கொடுக்கும். சில கெட்ட பழக்கங்கள் நம்ம தொன்று தொட்டு நாம் அதை கடைப்பிடிச்சிட்டு வந்திருப்போம். அதுலேருந்து வெளியில் வராமல் தவிப்போம். ஆனால் வெளியில் வரணும்னு நினைப்போம், ஆனால் முடியாது. அந்த இடத்துல தான் இது சரி செய்யும், கரெக்ட் பண்ணும். அப்போ அந்த துன்பத்தை தரக்கூடிய அந்த பழக்கத்திலிருந்து எளிமையாக மென்மையாக வெளியே வந்துடலாம். இந்த மூளை சுற்றி அதை செய்யும், அந்த எண்ணத்தையே மாற்றி அமைக்கும். அப்போ உடலுக்கும் மனதுக்கும் துன்பத்தை தராமல் பாதுகாக்கும். அப்போ பழக்கத்திலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு இந்த மூளை சுத்தி முக்கியமாக இருக்குது. இதை நாம் விட்டுறக்கூடாது. இதை பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கும், நம்ம குணத்தையும் மாற்றும். முடியாதுன்னு நம்ம எதை நினைக்கிறோமோ அதை முடித்து காட்டும், நம்ம முடிச்ச அவுத்து காட்டும். இந்த மூல சுத்தி தினமும் காலை மாலை செய்து வர வர நம்ம குணத்தை மாற்றி அமைக்கும், பழக்க வழக்கத்தை மாற்றி அமைக்கும், நல்ல பழக்கத்தை தக்க வைக்கும். இது உறுதி. ஏன்னா இது அனுபவிக்கும்போது தெரியும், உடனே மாற்றம் நடக்காது, நீங்கள் செய்து கொண்டே வரணும். இந்த கர்மான்னு சொல்லுவாங்க, விதி, பதிவு, வினைப்பதிவு இதெல்லாம் சொல்லுவாங்க, தோஷம் இதெல்லாம் சொல்லுவாங்கள. இந்த பதிவுகள் நம்ம தன்மைகளை, அந்த அலை இயக்கத்தை, சுழற்சியை மாற்றி வேறொரு சுழற்சிக்கு கொண்டு செல்லும். அப்போ அந்த எண்ணத்தவே மாற்றி அமைக்கும், அந்த அலை இயக்கத்தவே மாற்றும். அப்போ நம்ம திடீர்னு ஒரு ஞானம் கிடைச்ச மாதிரி சில எண்ணங்கள் வரும் பாருங்கள். அங்கே தான் நீங்கள் மாறுறீங்க. அங்கே தான் அதை மாற்றி அமைக்கிற வேலையைத்தான் நம்ம உள்ளத்துக்குள்ளே அந்த தெய்வம் செயல்படுது. அப்போ இந்த பயிற்சி மூலமாக நம்ம தெய்வத்தவே நெருங்குற மாதிரி தொடர்பு கொண்டு நம்ம களங்கத்தை போக்குற நிலையை உருவாக்குது. அப்போ எந்த களங்கத்தையும் நம்ம போக்கலாம். இந்த மூல சித்தி முக்கியமான பயிற்சியாக இருக்குது. இதை வச்சு தான் சித்தர்கள் தொடர்பு கொண்டிருக்காங்க. யாரோட? தெய்வத்தோட. அப்போ தெய்வத்தை நமக்கும் இணைச்சி உள்ளே இருக்கிற அந்த உள்ளத்தில் ஓடுற களங்கத்தை போக்குற இதுதான் இந்த மூல சுத்தி. அதனால் எல்லோரும் மூல சுத்தியை செய்து வரணும். இந்த மூல சுத்தியை யார் செய்யலாம்? ஒரு 8 வயதிலிருந்து மரணம் அடையும் வரை செய்யலாம். 8 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த முறையை மாற்றி செய்யலாம், அது இப்போ வேண்டாம். 8 வயதிலிருந்து 80 வரை, 90 வரை, மரணம் அடையும் வரை இந்த பயிற்சியை செய்யலாம். எந்த பக்க விளைவும் இருக்காது. இது நமக்கு உத்வேகத்தை கொடுக்கும், உயிருக்கு உத்வேகத்தை கொடுக்கும், உடல்லையும் மனதிலையும் கரெக்ஷன் பண்ணும், சரி செய்யும்.